ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த மந்திரம் ஒரு வார்த்தையினும் கோடிக்கணக்கான மக்களின் நெஞ்சத்தை அசைக்கும் சக்தி. இந்த வார்த்தை ஒலிக்கும்போது தூரத்தில் பம்பா நதி ஓசையடிக்கும் போலிருக்கும். பதினெட்டாம் படியை ஏறும் அந்த கால ஓசைகள் இப்போது கூட நம்ம செவியில் ஒலிக்கின்றன. அந்த ஒரு பக்தி, அந்த ஒரு உள்நிலை. Kerala வின் வனங்களை கடந்தாலும் தமிழகத்தின் கிராமங்களில் தொடங்கினாலும் உலகமெங்கும் பரவியிருக்கிறது. ஆனால் இந்த பக்தியின் மையத்தில் நிற்கிறார் ஒரே ஒரு தெய்வம், தர்மத்தின் சுவாமி, தியாகத்தின் உருவம். புத்திரர் அல்ல, பாமரன் அல்ல, அரசன் அல்ல, ஆனாலும் எல்லாவற்றையும் மீறி நிலைத்திருக்கும் அந்த பெயர் ஐயப்பன்.
அனைவருக்கும்
ஐயப்பன் என்பது பம்பை கடந்து வந்த ஒரு மலையடிவார வழிபாடு. ஆனால் உண்மையில் ஐயப்பன் என்பது ஒரு தனி பெயர் அல்ல. அது தர்மசாஸ்தா என்னும் தெய்வத்தின் மானுடக் கட்டுரையில் வெளிப்பட்ட ஒரு வடிவம். பொதுவாக நாம் அறிந்த புராணங்களில் தர்மசாஸ்தா என்பது தர்மத்தையே வாழ்த்தையாக பின்பற்றும் தெய்வத்தின் உள்தரிசனம். அவர் யார்? சிவபெருமானின் அறிவும் விஷ்ணுவின் அன்பும் ஒன்றாக கலந்த தெய்வீக சக்தியின் வடிவம். அவர் கையில் வில் வைத்திருப்பார், அதிர்ஷ்டத்தில் வாகனமாக பாம்புகள், தர்மத்தின் நியாயத்தில் ஒரு தீவிரமான ஞானி.
தர்மசாஸ்தா பற்றிய முதற்கண்ட சான்றுகள்
ஸ்கந்த புராணம், கந்த புராணம் ஆகியவற்றில் காணப்படுகிறது. தர்மசாஸ்தா வேதங்களால் உருவாக்கப்பட்ட நியாயக் கோட்பாட்டின் உருவம். அவர் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் அநியாயத்தை தண்டிக்கும் சக்தியும் கூட. அந்த தர்மத்தை நிலைநிறுத்த பிறந்தவர்தான் மணிகண்டன் என அழைக்கப்பட்ட ஐயப்பன். புராணக் கதைகளில் கூறப்படும் அந்த ஒரு சிக்கலான இடம் சிவன் மோகினி சங்கமம். இது வெறும் பௌராணிக கதை அல்ல. இது வேதாந்தத்தை அடிப்படையாகக் கொண்ட ஒரு தத்துவ பொக்கிஷம். மோகினி விஷ்ணுவின் மாயை வடிவம். அந்த மாயை சிவபெருமானை பாதித்ததுதான். மாயைக்குள் மாறுபட்ட ஞானமும் பிரபஞ்சத்தின் இரு பெரும் சக்திகளும் ஒன்று சேரும்போது பிரபஞ்சத்தை சமன் செய்யும் சக்தியான தர்மசாஸ்தா உருவாகிறார். அவர் மனிதருக்கு தோன்றினார் மணிகண்டன் என்று.
ஐயப்பன் ஒருவருக்கு சொந்தமான பெயரில்லை.
அவர் பெயரே ஒரு சாஸ்திரம். ஹரி அண்ட ஹரி அண்ட ஹரி ஹரிஹரபுத்திரர் விஷ்ணு அண்ட சிவன் அண்ட ஹரி. இந்த உலகின் இருமுக சக்திகள் அவர்களின் ஒன்றிணைவு பிரமாண்டம். அந்த ஒன்றிணைவின் விளைவு தர்மம். இந்த தர்மத்தை நிலைநிறுத்த மனித வடிவத்தில் வந்தவர்தான் ஐயப்பன்.
மோகினி ஒரு அற்புதமான உருவாக்கம். விஷ்ணுவின் ஒரே ஒரு பெண் வடிவம் என்று பாவிக்கப்படுகிற மோகினி வாசுகி நாகத்தை சுற்றி மந்தாரமலையை கடைந்த அந்த திருப்பணியில் அமுதத்தை அசுரர்களிடமிருந்து மாயையாக திருப்பி வைத்தவர். இந்த மோகினி அவதாரம் புனிதமாகவும் ஆன்மீகத்தில் மாயையின் சக்தி எப்படி மனித சிந்தனையை கட்டுப்படுத்துகிறதென விளக்கும் ஒன்றாகும். இதே அவதாரம்தான் சிவபெருமானின் தரிசனத்துக்கு வந்தபோது உணர்ச்சியும் ஞானமும் ஒன்றாக மாறி உருவானது தர்மசாஸ்தா. ஐயப்பன் எங்கே பிறந்தார் என்று கேட்கப்படும் போது மலையில், இல்லையெனில் மாயையில். ஆனால் உண்மையில் அவர் பிறந்த இடம் ஒரு பூமியின் புள்ளி அல்ல, அது ஒரு உள் உணர்ச்சி, நம் மனதுக்குள். வேதாந்தத்தில் கூறப்படுவது போல அறிவும் அன்பும் இணையும் இடமே பிறவியின் விடுதலையின் பிறப்பிடம். அந்த ஆழ்ந்த தத்துவம்தான் ஐயப்பனின் பிறப்பு. இன்றும் Kerala த்தில் வாழும் பாண்டலம் ராஜ மரபினர் அவர்கள் சொல்லும் வரலாற்று சம்பவங்கள் எளியவையாக இருந்தாலும் அவை பரம்பரை வழி சொல்லப்படும் உண்மைகள். மணிகண்டன் என்ற பெயரில் வந்த அந்த சிறுவன் பாண்டலம் மன்னரால் தத்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டார். ஆனாலும் அவர் மன்னனின் வாரிசல்ல, அவர் உலகின் தர்மத்தின் வாரிசு. பாண்டலம் அரண்மனையில் அவர் வாழ்ந்த நாட்கள் அதிகமாக எழுதப்படவில்லை. ஆனால் அவை பக்தர்களின் நெஞ்சில் கல்லு எழுதியபடி உள்ளன. மணிகண்டன் ஒரு குழந்தை. ஆனால் அவனது கண்களில் குழந்தையின் ஆச்சரியமில்லை, ஓர் பாண்டித்திய ஞானத்தின் ஒளிதான். வேதங்கள், தத்துவங்கள், கருணை, தர்மம் சிறுவயதில் எடுத்துக்கொண்டிருக்கும் ஆழமான புரிதல். அவனது குருவோட வியந்தான். இவனோடு நாம் எதற்கு தேர்வு செய்யலாம்? அவன் ஒரு மாணவன் அல்ல, அவன் ஒரு ஆசான். மணிகண்டன் வயது பத்துக்கு கீழ். ஆனாலும் அவன் சொன்ன வார்த்தைகள் வயது தொட்ட பெரியோர்களை மௌனமாக்கின. ஒரு முறை பாம்பு சூழ்ந்த வனத்தில் பயப்படாமல் போன சிறுவன், மற்றொரு முறையில் விலங்குகள் பின்தொடர மந்தகத்துடன் நடந்த தேவதந்தை. இது தெய்வத்தின் குழந்தை பருவம். தங்க வஸ்திரமில்லாமல் தூய்மையான தர்ம வஸ்திரத்துடன் வளர்ந்த அந்த உருவம்தான் ஐயப்பன். தலை சாய்த்தாலும் தவம் செய்யும் குருவின் கண்களில் மணிகண்டனை பார்த்ததும் அச்சமின்றி அன்பாக வளர்த்தார். வாசனை இல்லாத பூவும் வளர்கின்றபோது அந்த குருசுவாமி, இவன் என் மாணவனல்ல, இவன் நம் தர்மத்தின் பிள்ளை என்றார். ஏதோ ஒன்று அவனைப் பற்றிச் சொல்லாமல் சொல்லிக்கொண்டே இருந்தது. அவன் அமைதி. மனதில் சந்தேகமோ பதில் தெரியாமையோ இருந்தால் மணிகண்டன் சொல்லும் வார்த்தை, உண்மை கேட்கும் மனத்தில்தான் இருக்கிறது, சொல்லும் வாயில் இல்லை.
அந்தச் சிறுவனிடம் உரையாடும் எல்லா ஆசான்களும் கேள்விக்காரனாக மாறிவிட்டார்கள். ஒரு நாள் தன் ஆசானிடம், நீங்கள் என்னை படிக்கச் சொல்லவில்லை, ஆனால் நான் உண்மை பேச கற்றுக்கொண்டேன் என்றான். ஐயப்பன் வேதம் படிக்கவில்லை, ஆனால் அவர் வாழ்க்கையே வேதம். அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் ஏற்கனவே நம்மை சூழ்ந்துள்ள சத்தியத்தின் பிரதிபலிப்பு. மனிதன் பயந்தால் அவன் முடியும். அவன் தைரியமாக இருந்தால் பிரம்மன் கூட வந்து விடுவான். இந்த வார்த்தை ஒரு பத்து வயது சிறுவனிடம் இருந்து வந்தது. பாண்டலத்து மன்னன் மணிகண்டனை தத்தெடுத்தவுடன் அவனை மைந்தனாக இல்லை, தெய்வமாகவே பார்த்தார். அவன் வாயால் வரும் வார்த்தை மந்திரம் போலவே இருந்தது. ஆனால் அரசர் அவனை மரபில் சேர்க்க மாட்டேன் என்றார். ஏனெனில் அவன் மன்னருக்கு வாரிசல்ல, அவன் உலகத்திற்கு ஒளி.
மன்னர் சொன்னார்.
நீயே என் வாரிசு, என் அரியாசனம் உன்னதே. மணிகண்டன் சிரித்துவிட்டார். அரியாசனம் எனக்கு இல்லை, அரிய ஆனந்தம் எனக்கு வேண்டும். அவர் சொன்னார், மக்களிடம் இருக்க வேண்டும் என்பதுதான் அரசன் தர்மம். ஆனால் நான் மக்களிடம் இல்லாமல் இருந்தாலும் அவர்கள் என்னிடம் இருப்பார்கள். இந்த வார்த்தைகள் இருட்டில் ஒளியைப் போல வீசின. அரச மரபும் பேரரசு ஆசையும் மனிதனை மாற வைக்கும், தெய்வத்தை நெருக்கடிக்க வைக்கும். பாண்டலம் மன்னனின் மனைவி, அவளது ஆசை தன் மகனை அரசனாக்க வேண்டும். ஆனால் மணிகண்டன் இருந்தால் என்றால் அது முடியாது. அந்த கோபம் சூழ்ச்சியாக மாறியது. நான் நோயுற்றேன், புலி பாலே கொண்டு வந்தால்தான் குணமடையும்.
இந்த சோதனை
மனிதருக்கானதா, இல்லை ஒரு தேவ சக்திக்கு நிகரா? காட்டுப்புலியை பிடித்து பாலோடு கொண்டு வா என்ற ராணியின் ஏமாற்றம் பரீட்சை போல இல்லை, அது பகை போல இருந்தது. ஆனால் மணிகண்டன், அவர் சிரித்தார். புலியை மிரட்ட மாட்டேன், அதனுடன் நடக்க விரும்புகிறேன். வயசே இல்லாத சிறுவன். ஆனாலும் காட்டை கையிலெடுத்தான். மழை, மரம், பாம்பு, மிருகம் அனைத்தையும் தன் நட்பாகவே எடுத்துக்கொண்டான். காட்டில் அவன் நடந்தபோது மனிதம் அச்சப்பட்டது. அனைத்து உயிர்களும் அமைதியானது. ஐயப்பனின் பயணம் அது வெறும் ஃபாரஸ்ட் ஜேர்னி அல்ல, அது ஞான பாதை.
வனவாசம்.
அது வாழ்க்கையின் கடைசி நிலை இல்லை, ஆரம்பம்தான். ஐயப்பன் அந்த வனத்தில் உடம்பை அல்ல, மனதை மேம்படுத்தினார். மூச்சின் ஓசை, சுவாசத்தின் ஒளி, அவனது அந்தரங்க தரிசனம் உருவானது. அவர் கண்டார், தர்மம் வெறும் நூல்களில் இல்லை, அது உயிர் ஒவ்வொன்றிலும் இருக்கிறது. முன்னே வந்த புலி, பின்னே வந்த பல புலிகள் அதிகாரத்தின் சின்னங்களாக. மணிகண்டன் அவற்றை அடக்கவில்லை, அவன் அன்பால் அழைத்தான்.
பாண்டலத்திற்கு புலிகளுடன் வந்த சிறுவன். அதை பார்த்த மன்னரும் மக்கள் திருப்தியுடன் வணங்கினர். இது பீதியல்ல, இது புனிதம். அரபு நாட்டிலிருந்து வந்த ஒரு வீரன் வவார். முதலில் ஒரு டாக், பின்னர் ஒரு பக்தர். ஐயப்பனுடன் எதிரணியில் நின்றவர் பின்னர் தம்மனில் இணைந்தார். வவாரும் ஐயப்பனும் சமயத்தை தாண்டி மனித உணர்வில் இணைந்தவர்கள். இது ஆன்மீக கலந்தெழுச்சியின் ஆரம்பம். வவார் ஒரு முஸ்லிம் வீரர், ஆனால் ஐயப்பனுக்கு நெருக்கமான சகோதரர். இன்றும் எல்லா சபரிமலை யாத்திரைகளிலும் வவார் பல்லக்கத்தில் முன்னே செல்வது பக்தியின் ஒற்றுமை, சமயங்களின் ஒற்றுமை. ஐயப்பனின் திருவிசயத்திற்கும் வவாரின் தீபாராதனைக்கும் வித்தியாசம் இல்லை, இரண்டும் ஒளியே. இன்று கூட வவார் பல்லக்கமே பயணத்தின் ஆரம்பக்கிழவனாக நடக்கிறது. அந்த பல்லக்கத்தை ஏந்துபவர் ஐயப்ப பக்தர்கள்தான். இது கலாச்சார ஒற்றுமை அல்ல, இது ஆன்மீக ஒற்றுமை. ஐயப்பன் ஒரு சமயத்தின் தலைவர் அல்ல, அவர் உணர்வின் வழிகாட்டி. அவரிடம் வந்த யாவரும் மறைமுகமாகத் திருந்தினர். அவர் சொல்லவில்லை, அவர் வாழ்ந்தார். பக்தி என்பது ஒழுக்கம், சமயமல்ல. ஐயப்பனின் பாதையில் வவார் மட்டும் இல்லை, அவன் பக்கத்தில் பீமனும் வந்தார். மகாபாரத வீரனின் ஆத்மசக்தி, பீமனின் உள்முரசு, ஐயப்பனின் தர்மசங்கம். அந்த நாள் ஒரு சமயம், ஒரு நெறி, ஒரு உயிர், மூன்றும் ஒன்றாகிய காலம். இன்று சபரிமலையில் தோன்றும் திருவாபரணம் இது ஐயப்பனின் அத்தாட்சி பத்திரம். பாண்டலம் அரண்மனையில் இருந்து வரும் அந்த பெட்டியில் வஸ்திரமில்லை, வழிகாட்டும் தர்மத்தின் அடையாளம்தான். அந்த பெட்டி திறக்கப்படும்போது மௌனமான காடும் சப்தமான பக்தியும் ஒரே மாதிரி சத்தமடிக்கிறது. பாட்டுமலை இது ஒரு மலை இல்லை, இது பக்தியின் அரண்மனை. ஐயப்பன் தனது பயணத்தின் இறுதியில் அங்கே தங்கிய போது அவன் உயிரோடு இல்லை, ஆனாலும் உயிராகவே இருந்தார். பாட்டுமலையில் வானத்தை பார்த்தபோது அவர் சிரித்தார். இனி நான் தேடப்பட வேண்டியவனல்ல, நான் உங்கள் உள்ளத்தில்தான் இருக்கிறேன். பாம்பு பயமல்ல, அது ஞானத்தின் சின்னம். ஐயப்பன் கடைசியாக பார்த்ததும் நாகம் பக்கத்தில் சுற்றியது. அவன் கண்ணை மூடியதும் பாம்பு பக்கத்தில் உறங்கியது. பாம்பு அவனை தண்டிக்கவில்லை, தர்மத்தின் காவலனாக நின்றது. ஐயப்பன் மரணமடைந்ததா? இல்லை, அவர் மனிதமாயிருந்த தெய்வம், இப்போது தெய்வமான மனிதம். அவர் சொல்லியது, சாமானிய வாழ்க்கையில் கூட தர்மத்தோடு இருப்பதுதான் என்னுடைய வழிபாடு, அவன் இல்லை என்று. ஆனாலும் ஒவ்வொரு முறையும் நாம் சொல்லும்போது சுவாமியே சரணம் ஐயப்பா, அவன் நம்முடன் இருப்பதையே நம் உடம்பே உணர்கிறது. இது ஒரு கதையல்ல, இது உண்மை.
ஐயப்பனின் வாழ்க்கை மனிதர்களுக்கு பாடம், தெய்வங்களுக்கு தர்மம், உலகிற்கு ஒளி. இது போன்ற ஆன்மீக ரகசியங்களை பற்றிய தெரிந்து கொள்ள இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.